பாட்ஷா பன்னிரெண்டு ஜனவரி அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு திரு R M Veerappan, V Rajammal மற்றும் வி தமிழழகன் ஆகியோர் தயாரிப்பில் SATHYA MOVIES சார்பாக வெளியான பிளாக்பஸ்டர் தமிழ் திரைப்படம். இப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்க இயக்குனர் SURESH KRISHNA இயக்கினார். தேனிசை தென்றல் DEVA இசையமைத்தார். எழுத்தாளர் BALAKUMARAN வசனம் எழுதினார். இப்படத்தில் ரஜினிகாந்த், நக்மா, RAGUVARAN, JANAGARAJ, தேவன், விஜயகுமார், ஆனந்த்ராஜ், சரண்ராஜ், கிட்டி, சத்யபிரியா, செண்பகா, யுவராணி என பலரும் நடித்திருந்தனர். ஆந்திரா தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள ஹைதராபாத் நகரத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இந்த குதுப் சாஹி கல்லறைகள், இதை QUTB SHAHI TOMB என்று அழைப்பார்கள். இந்த இடம் ஒரு முக்கியமான ஷூட்டிங் ஸ்பாட். இங்கு பல படங்கள், பலமொழி படங்கள் எடுக்கப்பட்டுள்ளது. இது ஹைதராபாத் சிட்டியில் உள்ள சுற்றுலா செல்லும் இடங்களில் டூரிஸ்டுகள் பார்க்க வேண்டிய முக்கிய இடம் என்று கூறலாம். இங்கு அனைவருக்கும் அனுமதி உண்டு. நுழைவு கட்டணம் ஒரு நபருக்கு வெறும் பத்து ரூபாய் மட்டுமே. உங்கள் மொபைலில் படம் பிடிக்க ஐம்பது ரூபாய் அனுமதி கட்டணம் செலுத்தினால் போதும். இங்கு உள்ளே முஸ்லிம் சுல்தான்களின் கல்லறைகள் பல இருக்கின்றது. அற்புதமான கட்டிடக்கலை வேலைப்பாடுகள், ரசிக்கும்படியான கட்டிடக்கலைகளை உள்ளடக்கிய கல்லறைகள், நடுநடுவில் மிக அதிகமான இடங்களில் புல்வெளிகள், மரங்கள், இயற்கை காற்று என்று இங்கு தாராளமாக சுற்றுலா வருபவர்கள் வந்து இவற்றை காணலாம். இதன் எழில்மிகு அமைப்புகளால் தான் இங்கு டூயட் பாடல்கள் கூட படமாக்குகிறார்கள். இங்கு இருக்கும் பல்வேறு கல்லறைகளில் நாலாவது SULTHAN கல்லறை இப்ராஹிம் குலி குதுப் ஷா வாலியின் கல்லறை. இந்த கல்லறைக்கு கீழ் உள்ள இந்த பகுதியில்தான் பாட்ஷா படத்தில் இடைவேளைக்கு பின் ரஜினிகாந்த் ஃப்ளாஷ்பேக் காட்சியில் பாட்ஷாவாக படத்தில் வசனம் பேசும் முதல் காட்சி எடுக்கப்பட்டது. படத்தில் இந்த இடத்தில்தான் ஆண்டனி வில்லன் ரகுவரனின் ஆள் ஒருவன் விநாயகர் சிலைக்கு பின் வெடிகுண்டு வைத்திருப்பார். அவனை பிடித்து கொண்டு வந்து இந்த இடத்தில்தான் கட்டி வைத்து பாட்ஷா முன்பு JANAGARAJ பாம் வைத்த அந்த ஆண்டனியின் ஆளை விசாரிப்பார். அந்த காட்சி இந்த இடத்தில் எடுக்கப்பட்டது.
மேலும் இதே QUTB Shahi டாம்ஸில்தான் பாட்ஷா படத்தில் ஃப்ளாஷ்பேக்கில் வரும் பாட்ஷாவின் நண்பன் அன்வர் சரண்ராஜின் இறுதி ஊர்வலம் சம்பந்தப்பட்ட காட்சிகள் மற்றும் அன்வரின் உடல் அடக்கம் செய்யப்படும் காட்சிகள், அதன்பின் பாட்ஷா தன் நண்பன் அன்வர் சமாதிக்கு படத்தில் வந்து போவது போன்ற காட்சிகள் எடுக்கப்பட்டது. இது சுற்றுலா தலம், வரலாற்று சிறப்புமிக்க இடம் என்பதால் படத்தில் வருவது போலவே இன்னும் இருக்கிறது. நன்றாக பராமரித்து பாதுகாத்து வைத்துள்ளனர் இந்த இடத்தை. அடுத்தது தமிழ்நாட்டில் சென்னை அடையாறில் தரமணியில் உள்ள எம்ஜிஆர் ஃபிலிம் சிட்டியில் சில காட்சியில் எடுத்திருப்பாங்க, அவற்றை பார்ப்போம். பாட்ஷா படத்தில் நக்மாவை தன் ஆட்டோவில் பயணியாக அழைத்து செல்வார் ரஜினி. ஆட்டோவில் நக்மாவுடன் ரஜினி பேசியபடியே ஆட்டோ ஓட்டும் காட்சிகளில் பெரும் பகுதிகள் எம்ஜிஆர் ஃபிலிம் சிட்டியில் உள்ள ரோடுகளில் எடுக்கப்பட்டன. இந்த காட்சிகள் ஆட்டோவில் இருவரும் போகும்போது பின்னாடி தெரியும் அந்த கட்டிடம் இந்த கட்டிடம்தான். இக்கட்டிடம் ஃபிலிம் சிட்டியில் இன்னும் உள்ளது. இக்கட்டிடம் வேறு சில படங்களில் கோர்ட்டாக பயன்படுத்தி இருப்பாங்க. அடுத்தது பாட்ஷா படத்தில் வரும் நீ நடந்தால் நடை அழகு பாடலில் சில பகுதிகள் இதே எம்ஜிஆர் ஃபிலிம் சிட்டியில் எடுக்கப்பட்டவை தான். இதோ இந்த மூன்று ரோடுகளும் இணையும் இடம், இந்த இடம் இருக்கு பாருங்க, இந்த வட்டம் போட்டு காட்டும் இடம். இந்த இடத்தில்தான் நீ நடந்தால் நடையழகு பாடலில் ரஜினி சார் டிராஃபிக் போலீஸாக நின்று போக்குவரத்தை ஸ்டைலாக கட்டுப்படுத்தி கொண்டு இருப்பார். அந்த வலதுபுறம் இருக்கும் பெரிய கட்டிடமும் இன்றும் அப்படியே இருக்கு பாருங்க. இந்த கட்டிடம் அந்த பாடலில் வரும் அடுத்த கெட்டப்பிலும் பின்னாடி தெரியும். அதன் பின் ரஜினி சார் இந்த இடத்தில், இந்த வட்டம் போட்டிருக்கும் இடத்திலிருந்து நக்மாவிடம் காதலுடன் இந்த கனவு பாடலில் நெருங்குவார்.
அடுத்து இதே பாடலில் வரும் கோட் ஷூட் கூலிங் கிளாஸ் என வரும் அடுத்த ட்ரெஸ் சேஞ்ச் சம்பந்தப்பட்ட காட்சிகளும் இங்கேதான் எடுக்கப்பட்டது. இத்தனை வருடங்களில் இந்த இடங்கள் எல்லாம் படத்தில் இருப்பது போல் அல்லாமல் இவ்வாறு மாறியுள்ளது. இதுக்கடுத்து பாடலில் வரும் கெட்டப்பான ரவுடி கெட்டப். இந்த ரோட்டின் அடுத்த ஜங்ஷனில் மீன்வாய் என்று ஒரு இடம் இருந்தது. இந்த வட்டம் போட்டு காட்டும் இடம் அதன் முன் ரோடுகள் சங்கமிக்கும் இடத்தில் எடுக்கப்பட்டது. ஆனால் தற்போது அந்த இடங்கள் முற்றிலும் சேதமடைந்து விட்டன. அங்கிருந்து வலது பக்கம் திரும்பி செல்லும் இடத்தில் இதே ஃபிலிம் சிட்டிக்குள் இருந்த ரோட்டில்தான் இந்த பாடலில் ரஜினி சாருக்கு கண்டக்டர் கெட்டப் போட்டு எடுக்கப்பட்ட பகுதியும் எடுத்தாங்க. ஆனால் அந்த பகுதி, அந்த இடம் தற்போது இவ்வாறு பெரிய பெரிய கம்பெனிகள் கட்டிடங்கள் கட்டப்பட்டு விட்டன. அப்படியே இந்த தருண் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த சிறிய கலைஞனுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.